And mass exodus of populations. Although the Great Depression had its epicenter at the United States, its sinister claws pulled down the economies of almost every country in Latin America and cultural areas. This affected countries and work. Constructions were virtually halted, farming communities and rural areas suffered as crops failed. The plunge in demand resulted in the global plummet of the economy.
இவர் பேர் மேத்யூ ரே. இது இவர் மனைவி ரேணு. மேத்யூ துபாய்க்கு வந்து 28 வருஷம் ஆகுது. ஒரு ஹோட்டலில் பாயா வாழ்க்கையை ஆரம்பித்தவர் தன்னுடைய கடின உழைப்பால் இன்னைக்கு 3 ஸ்டார் ஹோட்டல், 2 டான்ஸ் பார்க்கு சொந்தக்காரர். இவர் மனைவி ரேணு துபாயில் பிரபலமான பியூட்டிஷியன். சொந்தமாக ஒரு மேனேஜ்மெண்ட் கம்பெனியும் பியூட்டி பார்லரும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பிஸ்னஸில் கிடைச்ச லாபம் எல்லாத்தையும் இவங்க துபாயில் தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க. வீடு, கார், இந்த மாதிரி ஏராளம். பொருளாதார வீழ்ச்சி எல்லாத்தையும் மாத்திடுச்சு. இப்போ இவங்க தங்கியிருக்கிறது இவர் இன்னொருத்தர்கிட்ட வித்த தன்னோட ஹோட்டலோட ஸ்டோர் ரூம்ல. இன்னைக்கு இவர் ஒரு டாக்ஸி டிரைவர். வாங்கின கடனுக்காக இன்னைக்கு இவங்க தன்னுடைய உடம்பையே வித்துட்டு வந்திருக்காங்க.
விடு விடு விடு, வா, பேசாம.
ரகுச்சந்திரன், எல்லாரும் ரகுன்னு கூப்பிடுவாங்க. மனைவி லக்ஷ்மி, ஒரே பொண்ணு அனாமிகா. ரகு துபாய்க்கு வந்து 32 வருஷம் ஆகுது. 200 பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த 3 அலுமினியம் ஃபேப்ரிகேஷன் யூனிட், பெரிய பெரிய ஆர்டர்ஸ், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் பொருளாதார வீழ்ச்சி இவர் வாழ்க்கையை தலைகீழாக மாத்திருச்சு. எம்பசியுடைய ஷெல்ஃபில் ஊருக்கு போகிறதுக்கு இலவச டிக்கெட்டு காத்துட்டு இருக்கிற மாதிரி இவங்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கதையில் இவங்க தான் பிரதானமான கதாபாத்திரங்கள்.
இப்படியே போனா எப்படி? உடனே என்னை வந்து பாருங்கன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டேன்.
வடை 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 வடை.
ஆ, ரிங் வருது, ரிங் வருது.
மிஸ்டர் சதாசிவம் கிட்ட பேச முடியுங்களா?
Hello hello hello
Hello hello hello
ஆ, கொடுக்குறேன் கொடுக்குறேன், ஒரு நிமிஷம். இந்தா.
ஹலோ
ஹலோ, மாடசாமி ஐயா இருக்காங்களா?
சாமி தான், சொல்லுங்க. ஹலோ சொல்லுங்க.
என் முன்னாடி மூக்குப்படி போடாதன்னு சொல்லிருக்கல, போட்டனா?
ஹலோ ஹலோ சொல்லுங்க, எனக்கு கேக்குது.
ஹலோ சாமி, இது நான் தான் நடராஜங்க ஐயா.
இப்ப எங்க இருக்கீங்க?
நாங்க இப்போ மங்களூர் தாண்டி போய்கிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ஒன்னும் இல்லைங்க ஐயா.
சரி, 9க்கும் 80க்கும் நடுவில் இருக்கிற ஒரு நம்பரை சொல்லு.
9க்கும் 80க்கும் இடையில உள்ள நம்பரா?
ஆ,
10 10 சீக்கிரம் சொல்லுங்க.
79.
ச்சே,
7 9 நல்ல நம்பர் தான்.
ஆ ஆ
போற காரியம் நடக்கும். ஆனா அதுக்காக ரொம்ப அலைய வேண்டியிருக்கும்.
ஆ
நீங்க போற அதே காரியத்துக்காக இன்னொருத்தரும் கிளம்பியிருக்காரே.
ஆ, அது யாரு?
ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த ஒரு ஆளு.
ஆ கட் ஆயிடுச்சே. பிச்சிடுவேன் பிச்சு.
போட்டுடுறேன்.
ஆ.
ஐயய்ய, ஏய், இத நீ வடன் அப்படின்னு சொன்னா நான் உன்னை அமிதாப் பச்சன்னு சொல்லுவேன், ஆமீர் கான்னு சொல்லுவேன், இளைய தளபதின்னு சொல்லுவேன்.
வடை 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 வடை. ஆ?
இங்க என் உடம்பும் உன் உடம்பும் ஒரு ஆலயம்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே புனித பவுல் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தை பரிசுத்தமா பார்த்துக்க வேண்டியது நம்ம ரெண்டு பேருடைய பொறுப்பு. ஆனா நீ விற்கிற இந்த வடையை தின்னன்னு வை, என்னுடைய ஆலயம் கக்கூசா மாறி போயிடும். தெய்வம் மூக்க பிடிச்சிட்டு ஓடி போயிடும். இன்னைக்கு நம்மளுடைய உடம்புல கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாததுக்கு முக்கியமான காரணம் நம்ம சாப்பிடுற உணவு தான்றது உனக்கு தெரியுமா? Do you know it?
வடை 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 வடை.
நீ விடாம விப்பிய வடைய, இதானா வடை?
வடை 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 வடை.
கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்களேன்.
சார், நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருநெல்வேலி பக்கத்துல கொலகாரப்பேட்டை. தம்பி கொஞ்சம் தள்ளி உட்கார்.
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க, சார்ஜர் கொஞ்ச நேரத்தில் கொடுத்துட்றேன்.
ஓ, கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை. அத ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு 3 ரவுண்டு போட்டேன்.
ஆ ம் ஆ
சரக்கு போட்டதால தான் சத்தம் போட்டு பேசுறேன்னு உங்களுக்கு தோணுதா?
கண்டிப்பா இல்லை, நிஜம்தான்.
நான் உண்மையை பேசுனது சரிதானே? அது புரிஞ்சா போதும். அரே சஞ்சீவ் பாய்,
আৰে।
ये तो மசாலா ரிபப்ளிக் ஃபில்மோட ஹீரோ.
অ হয় হয় হয়।
Hi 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 hi, মই বোৰ হুকি, মই বোৰ হুকি.
হে।
Please come, please come. মই বোৰ হুকি. ஃபாதர் கொஞ்சம் வழி விடுங்க.
ஆ
அஸ்ஸாம்ல இருந்து கேரளா போய் ஒரு படம் நடிச்சு பெரிய ஹிட்டான ஹீரோ இவரு தெரியுமா? எல்லாரும் அவருக்கு ஒரு ஓ போடுவோமே என்ன?
অ, thank you, thank you, ভাল লাগিছে।
கேரளால கண்டிப்பா நீ ஒரு சூப்பர் ஸ்டார் ஆயிடுவ. ஆனா தயவு செஞ்சு முதலமைச்சர் ஆகுறேன்னு வந்து நின்னுடாத என்ன?
অ, অ'কে।
வாழ்க்கையில பெரிய விஷயங்கள்னு எதுவுமே இல்லை டோலி ஆண்டி. சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெருசாகுது. அதை பார்த்து ரசிக்க கத்துக்கணும், மனசை திறந்து பாராட்டணும். அப்பதான் வாழ்க்கை ஆனந்தமா இருக்கும். ம் தம்பி, ஒரு பழம் எடுத்துக்கிறேன்.
என்ன வேணும் சார்? சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க.
ஓகே.
அத பத்தி கேளு, அத பத்தி
இருங்க இருங்க.
பக்கத்துல ஒரு தடவை சொன்ன புரியும். ஆஹா.
சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு
வாடா, சரி வாடா.
சாப்பாடு.
பழனி மலை முருகா நம்பர் கிடைச்சிருச்சு.
எல்லா ரெட்டிங்கிறது தான் அவரோட பேர். சந்திரகிரியிலிருந்து இந்த ஆளு நம்ம கூட தான் வருவான். கரெக்ட் ஸ்பாட்டு இவனுக்கு மட்டும்தான் தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் அவனும் கூட வர்றது நல்லது தானே.
ம்.
கோட்டூர்புரத்தில் இருக்கிற கோகிலா பார் தான் சென்னையில் இருக்கிறதுலையே பெஸ்ட் பார். ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் கிளாஸில் மட்டும் போகிற கோகிலா பாருடைய நட்ராஜன் முதலாளி எதுக்காக ஸ்லீப்பர் கிளாஸில் வந்து அதுவும் பாத்ரூம் பக்கத்தில் நிற்கிறீங்கன்னு நான் கேட்க போகிறதில்ல. எங்கே போகிறீங்க, எதுக்காக போகிறீங்க, எதுவும் கேட்க போகிறதில்ல. எல்லாம் எனக்கு தெரியும். இந்தாங்க, இதை பிடிச்சிக்கோங்க.
சாமியாரா இருப்பாரோ? இதென்ன பிரசாதமா?
நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா என்ன?
வெச்சன்னா
வேண்டாம்ல.
என்னவா இருக்கும் புரியலையே.
நிம்மதியா மூக்கு பொடி போட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஏத்து ஏத்து, நல்லா ஏத்து. யோ வாயா.
இந்த தடவையும் போச்சா?
எங்க தானே இருந்தா, எங்க போனா?
பழம் சாப்பிட்டார்ல, ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாரோ?
யாராவது வராங்களான்னு பாரியா.
யாரும் இல்லை.
ஹலோ சாமி, நான் தான்.
ஹலோ ஆ,
நீங்க என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி நடந்துருச்சுங்கய்யா.
என்ன ஆச்சு?
ஒருத்தன் இதுல வந்து ஏறி இருக்கான்.
ஆ, பயப்படாதீங்க. 40க்கும் 70க்கும் நடுவில் ஒரு நம்பர் சொல்லுங்க.
40க்கும் 70க்கும் நடுவுலையா?
ஆமா.
50 50.
போயா. 69.
கும்பராசி.
ம்.
பிரச்சனைகள் சுனாமி மாதிரி வரும்.
ஓ ஆ, இல்லாட்டி.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா
ஹலோ ஹலோ, கட் ஆயிடுச்சு.
மெதுவா மெதுவா, ஆளுங்க இருக்காங்க.
ஆ சார், ஒரு நிமிஷம்.
என்ன
நாங்க எங்க போறோம்னு சொல்லுங்க பாப்போம். கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதை என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
நாங்க எங்க போறோம், எதுக்காக போறோம்னு உனக்கு தெரியும்னு தானே சொன்னேன். அப்ப சொல்ல வேண்டியதானே?
ஆ, அப்போ சொல்லிட்டா?
ஆ ஆ
ஆ.
நீங்கள் எங்கே போறீங்களோ அதே இடத்துக்கு தான் நானும் போய்கிட்டு இருக்கேன். அங்கே வச்சு பேசிக்குவோம்.
மொத்தம் எனக்கு இருந்த 16 பாரம் மூடிட்டானுங்க.
என்னது?
மொத்தம் 16 பார மூடிட்டானுங்க.
ஆ
பணத்தை கொடுத்து என் பாரை திறந்துடலான்னு நான் எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து நான் ஒரு வழி ஆயிட்டேன்.
ம்
அப்பதான் மாடசாமிங்கிற ஒரு சாமியாரு நாகமணி எடுத்து பூஜை அறையில வச்சா எல்லாம் சரியாயிடுன்னு சொன்னாரு.
ம்
அவர் சொல்றதெல்லாம் சரியா நடக்கும். சரியா?
ஆ கரெக்டு.
ம்
பிரச்சனை தீர நாகமாணிக்கம் கிடைச்சே ஆகணும்.
ம்
அப்பதான் ரத்தனகிரியில இந்த மணி இருக்குன்னு எனக்கு தெரிய வந்தது.
ம்.
குலதெய்வம் சாமி சத்தியமா நாங்க அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். உங்களால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதுக்காக உங்களுக்கு என்ன வேணும்னு நான் தரேன். இங்கதான் வச்சிருக்கேன், இங்கதான் வச்சிருக்கேன்.
ஆமா, எங்க தான் இருக்கு, தருவாங்க.
என்ன முதலாளி கேட்குறீங்க நீங்கள்? இதை பார்த்தாலே தெரியலையா? கோட்டூர்புரம் கோகிலா பார்.
ஆ
ரிசர்வேஷன் சார்ட்டில் பார்த்தோன்னே பேர் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
அவ்வளோதான் மேட்ரு. மற்றது எல்லாத்தையும் நீங்களே தான் சொன்னீங்க, நான் எதுவும் பேசல.
ஆ
வாடி செல்லம். அப்புறம் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். கொலை கொள்ளை நாகமாணிக்கம் எடுக்கிறது மாதிரி திருட்டுத்தனமான வேலைகள்லாம் போகும்போது இந்த மாதிரி டீட்டெயிலாம் எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கூடாது.
ஆ
ஓகே,
ஆ
எத்தனை தடவை கூப்பிட்டேன் தெரியுமா? ஏன் நீங்க போனை எடுக்கல? இங்க சமைக்கிறது கூட ஒண்ணும் இல்ல.
நான் சிம்மை மாத்திட்டேன். இதுதான் புது நம்பர்.
இப்படி சிம்ம மாத்தி வீட்டை மாத்தி எத்தனை நாள் வாழ்வீங்க?
வேற என்னடி பண்ண சொல்ற?
நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கோம்ல.
காலையில இருந்து நாம அந்த ட்ரெயின்ல தான் இருக்கோம், பாத்துருக்கலாம்.
ஆ எக்ஸாக்ட்லி, அதான் எங்கேயோ. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரு காடு மாதிரி தான். உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்த கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம கூட வர்ற பயணிகளை யோசிச்சு பார்க்கலாம். சிரித்து பேசிக்கிட்டு இது வரைக்கும் ஒரு பகல் கழிஞ்சிருச்சு. ஆனால் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கும்? ஆண்ட்ரூஸ், டோலி ஆண்டி, அவங்க ரெண்டு பசங்க. மூத்தவன் ஹார்ட் பேஷண்ட், ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிட்டு இருக்காங்க. இப்பவும் ஃபோனில் அழுதுகிட்டே பேசுகிற வீட்டுக்காரர் மேலே வழக்கு போட்டிருக்கிற சூசம்மா பாம்பேல நேர்ஸாக இருக்காங்க. இப்போ கேன்சர் பேஷண்ட். புருஷன்கிட்ட இருந்து சொத்தை வாங்கி ஆகணும். ஏன்னா ரெண்டு பொம்பளை பசங்க, நீரஜ், அமலா. பழக்கமே இல்லாத மாதிரி காட்டிக்கிற ரெண்டு பேர். அவங்க பழக்கத்துக்கும் காதலுக்கும் வாட்ஸ்அப்புடைய துணை இருக்கின்ற தைரியம். நாகமாணிக்கத்தை தேடி கிருஷ்ணகிரியை சேர்ந்த நடராஜனும் சந்திரமோகனும் தான் நடித்த முதல் படத்தை அம்மாவுக்கு காட்டணும்னு அசாமுக்கு போயிட்டு இருக்கிற மங்கள். அப்புறம் கூடங்குளத்தில் போராடிக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக வழக்கு போடுறதுக்காக மும்பைக்கு போய்கிட்டு இருக்கிற இடிந்த கதை லூர்து மாதா கோவில் பாதிரியார் ஃபாதர் இயேசுராஜன். இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத நம்ம ரெண்டு பேர். நீங்கள் அசாமுக்கு போயிருக்கீங்களா? நான் சின்ன வயசில் அங்கே இருந்திருக்கேன். ஒய்ஃப் அந்த ஊர் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு தடவை நான் அங்கே போயிருக்கேன். 2 மாதம் அங்கே இருந்தேன். What a beautiful land. அங்கே தான் பூபன் ஹசாரிக்காவை நான் லவ் பண்ண ஆரம்பித்தேன். You know, I'm an animator by profession. பூபனோட 2 பாட்டுகளுக்கு நான் அனிமேஷன் பண்ணியிருக்கேன்.
বিস্তীৰ্ণ পাৰৰে অসংখ্য জনৰে হাহাকাৰ।
சோட்டே, இன்னைக்கு ட்ரெயினில் ஒருத்தனை பார்த்தேன். சந்தேகப்படும்படியான பேர் வழி. எனக்கு நல்லா தெரியுது. இவனை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கேன். எங்க?